வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம Dhanam Organicல மூலிகை சாம்பிராணி ரெடி பண்ண போகிறோம். வீடுகளில் சாம்பிராணி தூபம் போடுறதுனால என்ன பயன் கிடைக்கும்னு பார்ப்போம். வீடுகளில் சாம்பிராணி தூபம் பயன்படுத்தும் போது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்கி நேர்மறை சக்தியை கொண்டு வரும். காற்றில் உள்ள கிருமிகளை நீக்கி குடும்பத்திற்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இந்த தெய்வீக மூலிகை சாம்பிராணியில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கோம்னா, சுத்த சாம்பிராணி, வெட்டி வேர், பேய் மிரட்டி, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, ஆவாரம்பூ, சந்தனம், வில்வ இலை, துளசி இலை, சீந்தில் பொடி, கரிசலாங்கண்ணி, வேப்பிலை, கோரைக்கிழங்கு, ஜவ்வாது, தசாங்கம், புனுகு, சந்தன பவுடர், இது போன்ற இருபத்தேழு வகையான பொருட்களை சேர்த்து இந்த தெய்வீக கண் திருஷ்டி மூலிகை சாம்பிராணியை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த இருபத்தேழு வகையான மூலிகைகளை கொண்டு நம்ம நல்லா இந்த மூலிகைகளை வெயில்லையும் நிழல்லையும் உணர்த்தி இந்த கட்டைங்களெல்லாம் பொடியாக நுணுக்கி மிஷினில் கொடுத்து நல்ல தரமாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுருக்க இந்த தெய்வீக மூலிகை கண் திருஷ்டி சாம்பிராணியை இப்போ நம்ம Dhanam Organicsல் பேக் பண்ணி வியாபாரத்துக்கு ரெடி ஆகிட்டு, இப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மூலிகை சாம்பிராணியை நீங்கள் வீடுகளில் பயன்படுத்தி தினந்தோறும் தூபமிட்டு அனைத்து விதமான நலன்களும் வளங்களும் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.